February 17. இன்றைய புனிதர் மரியின் ஊழியர் சபையை நிறுவிய எழுவர். இயேசு அங்கிருந்து சென்றபோது மத்தேயு என்பவர் சுங்கச் சாவடியில் அமர்ந்திருப்பதைக் கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றிச் சென்றார். மத் 9-9. வாழ்க்கை வரலாறு. 13ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இத்தாலியில் உள்ள பிளாரன்ஸ் நகரில் மக்கள் கடவுளை மறந்து தங்களுடைய மனம்போன போக்கில் உலகு சார்ந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இவர்களுக்கு மத்தியில் கடவுள் மீது நம்பிக்கை கொண்ட எழுவர் இருந்தனர். அவர்கள் எழுவரும் மரியன்னையின் மீது மிகுந்த பக்தி கொண்டு வாழ்ந்து வந்தார். 1233ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் நாள், அதாவது மரியன்னையின் விண்ணேற்பு பெருவிழா அன்று மரியா இவர்களுக்கு காட்சி கொடுத்து இறைப்பணி செய்ய அழைத்தார். இந்த 7 பேரும் இறைப்பணி செய்வதற்கு ஆர்வமாய் இருந்தார்கள். ஆனால் இவர்களில் 4 பேர் திருமணம் முடித்திருந்தார்கள். மற்ற 3 பேர் மணமுடிக்காமல் இருந்தார்கள். எனவே இந்த 4 பேரும் குடும்பத்தை ஓரளவு கரையேற்றி வைத்துவிட்டு ஒரு குறிப்பிட்ட நாளில் துறவு வாழ்க்கையை மேற்கொண்டார்கள். துறவு வாழ்க்கையை மேற்கொண்ட பிறகு இவர்கள் எழுவரும் பிளாரன்ஸ் நகருக்கு வெளியே இருந்த லா கார்மாச்சியா என்னும் இடத்தில் வந்து தங்கி அங்கே ஜெபத்திலும் தவத்திலும் நிலைத்திருந்தார்கள். இதற்கிடையில் இவர்கள் இருக்கின்ற இடத்தை கேள்விப்பட்ட பொதுமக்கள் இவர்களை வந்து சந்திப்பதும் போவதுமாய் இருந்தார்கள். இது இவர்களுடைய ஜெப வாழ்விற்கு பெரிய இடையூறாக இருக்க, இவர்கள் மொந்தே செனாரியோ என்னும் பாலைவனப் பகுதிக்குச் சென்று அங்கே ஓர் ஆலயம் எழுப்பி அங்கே ஜெபித்து வந்தார்கள். ஆனால் செய்தி அறிந்து மக்கள் அங்கேயும் சென்று அவர்களுக்கு இடையூறாக இருந்தார்கள். இதனால் அவர்கள் என்ன செய்வதென்றே தெரியாமல் விழித்தார்கள். வந்தவர்களில் ஒரு சிலர் தாங்களும் அவர்களோடு இணைந்து துறவு வாழ்க்கை வாழ ஆசைப்படுகின்றோம் என்று சொன்னபோது அவர்கள் அதுவெல்லாம் வேண்டாம் என்று சொல்லி மறுத்துவிட்டார்கள். இதற்கிடையில் ஆயர்களான அட்ரிங்கோ, கஸ்டிக்லியோன் எழுவரையும் சந்தித்து ஊக்கப்படுத்தினார்கள். இது நடந்த ஒரு சில நாட்கள் கழித்து மரியன்னை மீண்டுமாக அவர்களுக்கு காட்சி தந்தார். அவருடைய கையில் கருப்பு நிற ஆடை இருந்தது. அவரோடு ஒரு வானதூதரும் காட்சி தந்தார். அவருடைய கையில் சுருளேடு ஒன்று இருந்தது. அதில் 7 பேருடைய பெயர்களும் பொறிக்கப்பட்டிருந்தன. அப்போது மரியன்னை அவர்களிடம், நான் உங்களை என்னுடைய ஊழியர்களாக தேர்ந்து கொண்டேன். இந்த கருப்பு நிற ஆடைதான் உங்களுடைய உடையாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் தூய அகஸ்தினாரின் ஒழுக்க நெறிகளை கடைபிடித்து வாழுங்கள் என்று சொல்லி மறைந்துவிட்டார். அதற்கு பிறகு அவர்கள் எழுவரும் மரியின் ஊழியர் என்றே அழைக்கப்பட்டனர். நாட்கள் செல்லச் செல்லச் அவர்கள் 7 பேரும் ஜெபத்திலும் தவத்திலும் மேலும் மேலும் உறுதியானார்கள். அதே நேரத்தில் அவர்களுடைய சபை மேலும் மேலும் வளர்ச்சி அடைந்தது. அந்த 7 பேரும் ஒருவர் பின் ஒருவராக சபை தலைவராகிய சபையை வளர்ச்சி பாதையில் வழிநடத்திச் சென்றார்கள்.
அந்த எழுவரின் பெயர்கள் முறையே போன்பிலியுஸ், அலெக்சிஸ், அமதேயுஸ், ஹக், சொஸ்தேனஸ், மனேதுஸ் மற்றும் போனகுந்தா. இவ்வாறு சபை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாய் வளர்ந்துவர 1304ஆம் ஆண்டு அப்போது திருத்தந்தையாக இருந்த 11ஆம் ஆசிர்வாதப்பர் இதனை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்தார். கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். மரியின் ஊழியர் சபையை நிறுவிய இந்த எழுவரின் நினைவு நாளை கொண்டாடும் இன்று அவர்களிடமிருந்து என்ன பாடத்தை கற்றுக்கொள்ளலாம் என்று சிந்தித்து பார்த்து நிறைவு செய்வோம். இறைவனுக்கு ஊழியம் செய்தல். மக்களெல்லாம் உலக போக்கிலான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தபோது இந்த எழுவரும் இறைவனுக்கு ஊழியம் செய்ய தயாரானார்கள். இவர்களைப் போன்று நாம் இறைவனுக்கு ஊழியம் செய்ய தயாராக இருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு சமயம் ஜென் குரு ஒருவர் மரத்தடியில் அமர்ந்து ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அவருக்கு அருகே ஒரு நாய் வந்து அமர்ந்தது. அப்போது அங்கு வந்த இளைஞன் அவரிடம், உங்கள் இருவரில் யார் உயர்ந்தவர் என்று சற்று கிண்டலாக கேட்டார். அதற்கு ஜென் குரு அவரிடம், கடவுள் தொண்டனாக நற்செயல்களைச் செய்தால் நான் உயர்ந்தவன். உலகியல் சுகங்களில் ஈடுபட்டு உன்னைப் போன்று நான் வாழ்ந்தால் என்னைவிட இந்த நாய் உயர்ந்தது என்றார். ஆம், யாரெல்லாம் இறைவனுக்கு தன்னை அர்ப்பணித்து அவருடைய பணியை செய்கின்றார்களோ அவர்கள் உயர்ந்தவர்களே. ஆகவே இந்த எழுவரின் விழாவை கொண்டாடும் நாமும் நம்மை இறைவனுக்கு முழுமையாய் அர்ப்பணித்து அவருடைய பணியைச் செய்வோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். மரியாளின் ஊழியர்கள் சபையின் 7 நிறுவனர்கள். 1. புனிதர் போன்ஃபிலியஸ். 2. புனிதர் பொஞ்சும்டா. 3. புனிதர் பார்த்தோலோமியஸ். 4. புனிதர் ஹூக். 5. புனிதர் மனேட்டஸ். 6. புனிதர் சோஸ்டென். 7. புனிதர் அலெக்சியஸ். கி.பி. 1888ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 15ஆம் நாளன்று திருத்தந்தை 13ஆம் லியோ இவர்களனைவரையும் புனிதர்களாக அருட்பொழிவு செய்வித்தார்.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
தின பிரார்த்தனைகளுக்காக லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.